Panithuligal, ஜனவரி இருபத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. பலமுள்ள பலவீனம். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தேழு. உரியா ஸ்மித் என்பவர் செவன்த் டே அட்வந்து முன்னோடிகளில் ஒருவர். அவர் ஒரு சிறந்த எழுத்தாளராகவும் பத்திரிகை ஆசிரியராகவும் போதகராகவும் பணியாற்றி இருக்கிறார். ஒரு சில விஞ்ஞான கண்டுபிடிப்புகளையும் செய்திருக்கிறார். ஊனமுற்ற பள்ளி மாணவர்கள் அமர்வதற்கென்று ஒரு விசேஷ நாற்காலியை கண்டுபிடித்தார். அது மட்டுமல்லாமல் செயற்கை கால்களை உருவாக்குவதற்கு வழிவகைகளை கண்டுபிடித்தார். இருபது புத்தகங்களுக்கு மேலாக எழுதியிருக்கிறார். அவருடைய புத்தகங்களில் பெயர் பெற்றது தானியேல் மற்றும் வெளிப்படுத்தின விசேஷம் பற்றிய ஆராய்ச்சிதான். நமது சபையின் பத்திரிகையான ரெவ்யூ அண்ட் ஹெரால்டு பத்திரிகைக்கு ஐம்பது ஆண்டுகளாக ஆசிரியராக பணியாற்றி இருக்கிறார். ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் மூன்றாம் தேதியில் அமெரிக்காவில் பிறந்த இவர் தன்னுடைய பனிரெண்டாம் வயதில் மிகவும் சுகவீனமாகி ஒரு காலை முற்றிலுமாக இழந்தார். இதுவே செயற்கை கால்களை கண்டுபிடிப்பதற்கும் செவன்த் டே அட்வந்து விசுவாசியாக மாறுவதற்கும் ஏதுவாயிருந்தது. ஜேம்ஸ் மற்றும் எலன் ஒயிட் அவர்களோடு சேர்ந்து தேவ ஊழியம் செய்ய ஆரம்பித்தார். அங்க இனத்திலும் மனம் தளராது தேவனுடைய நற்செய்தியை பல இடங்களுக்கும் எடுத்துச் சென்றார். சிம்சோன் பெண்கள் பின் செல்லுகிறவனாயிருந்தான். இறுதியில் கண் பார்வை பறிபோனவனாகவும் மாறினான். ஆனால் தேவன் அவனை இஸ்ரவேலின் இரட்சகனாக நியமித்தார். மோசே திக்குவாயனாக இருந்தாலும் தேவன் அவரையே இஸ்ரவேலரை எகிப்திலிருந்து விடுவித்து அழைத்து செல்லும் தலைவனாக மாற்றினார். பேதுரு முன் கோபமுள்ளவர். இயேசுவை ரோம ஊழியர்கள் பிடிக்க வந்த போது பிரதான ஆசாரியருடைய வேலைக்காரனை காதற வெட்டினார் என்று யோவான் பதினெட்டு பத்தில் வாசிக்கிறோம். அந்த பேதுருவைத்தான் என் ஆடுகளை மேய்ப்பாயா என்று இயேசு தம்முடைய ஊழியத்தை செய்ய கட்டளையிட்டார். தோமா ஒரு சந்தேக பிராணி, எதையும் எளிதில் நம்ப மாட்டார். ஆனால் அவர்தான் கடல் கடந்து இந்தியா மட்டும் வந்து தேவனுடைய ஊழியத்தை செய்யும்படி பணிக்கப்பட்டார். பவுல் அப்போஸ்தலனுக்கு கண் சரியாக பார்க்க முடியாது. அதனால்தான் தன்னுடைய நிருபங்களை வேறொரு எழுத்தாளனை வைத்து எழுதினார். ரோமர் பதினாறு இருபத்தி ரெண்டில் இதை பற்றி வாசிக்கலாம். அவரையும் தேவன் தம்முடைய ஊழியத்தை பலமாக செய்ய வைத்தார். இதை வாசிக்கும் விசுவாசியே, உங்களுக்குள்ளே ஏதாவது ஊனம் இருக்கிறதா என்று நினைத்தால் அதற்காக விசனப்படாதீர்கள். தேவனுக்கென்று உங்களை ஒப்பு கொடுத்தால் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் உங்களை அதிசய விதமாக வழிநடத்துவார். ஜெபிப்போமா? பரம தகப்பனே, எங்கள் குறைகளை நீக்கி உமக்குள் நிறைவான ஜீவியத்தை செய்ய எங்களுக்கு அருள் புரியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.